ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back. Vinayagar Chaturthi நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் விநாயகர் சதுர்த்திக்கு செலிப்ரேஷனுக்காக எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. மாதிரி எல்லாரும் ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு ரெசிபி தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இனிப்பு பிடி கொழுக்கட்டை. இது வந்து நீங்கள் எல்லாருமே செஞ்சுருந்துருப்பீங்க வீட்டில். இதில் வந்து நான் ஈஸியாக எப்படி இன்னும் பண்ணலாம், உங்களுக்கு டேஸ்டியாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்வீட் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கிடுவோம். அப்புறம் பனை வெல்லம், அதாவது ஜாகரி எடுத்துக்கிடுவோம். அப்புறம் சுக்கு, ஏலக்காய் நம்ம அதை எடுத்து தட்டி வச்சுக்கிடுவோம். இது வந்து நம்ம முன்னாடியே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் தேங்காய் அதையும் துருவி வச்சுக்கிடுவோம். இப்போ நான் பச்சரிசி மாவு வந்து கடையிலேருந்து வாங்கினதை நான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஆளாக்கு எடுத்துக்கிறேன். இது 200 கிராம்ஸ் அளவு இருக்கும். இப்போ பனை வெல்லம் எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு இது ஒரு கப் எடுத்துக்கிடுவோம். இது வந்து 200 கிராம்ஸ் வரும் இந்த ஆலாக்கில் நம்ம மெஷர் பண்ணோம் அப்படின்னா. அதையும் நம்ம பொடிச்சு நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கப்பு ஊற்றலாம். இதுக்கு நம்ம வந்து பாகெல்லாம் காய்ச்ச வேணாம், கொஞ்சம் சூடு பண்ணால் மட்டும் போதும். இது கரையிற அளவுக்கு நமக்கு வந்து சூடு பண்ணால் கரைச்சா போதும். இப்போ நம்ம வந்து அதை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளேயே மாவில் வந்து ஏலக்காயும் சுக்கும் நம்ம வந்து தட்டி வச்சுருக்கதை நம்ம சேர்த்துக்குருவோம். ஏன்னா அதில் கிளறும் போது நம்ம வந்து சம்டைம்ஸ் வந்து மிஸ் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால இது வந்து நம்ம மாவோட கலந்து வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து நல்லா கரைஞ்சிருச்சு வெள்ளைப்பாகு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். ஏன்னா இதில் வந்து டஸ்ட்டெல்லாம் நிறைய இருக்கும், மண் தூசியெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு தடவை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கிடுவோம். நீங்கள் இது வந்து பனை வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி வச்சு கூட நீங்கள் இந்த ஸ்வீட் கொழுக்கட்டை வந்து செய்யலாம். இப்போ நம்ம வடிகட்டினதை கொஞ்சம் சூடு பண்ணுறோம். ஒரு கொதி லைட்டாக வந்த உடனே தேங்காய் ஒரு அரை மூடி துருவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதில் வச்சு நீங்கள் வந்து கலக்கும் போது உங்களுக்கு கெடாமலும் நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் துருவினதை போட்டு நம்ம அந்த சூடானதுலேயே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா எல்லா மாவுலேயும் நல்லா கலந்துரும். அதனால் நம்ம அந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். இது வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும், உங்களுக்கு ஒட்டாமல் நல்லாயிருக்கும். இது ஸ்வீட் கொழுக்கட்டை அப்படிங்கிறதுனால இந்த நெய் ஊற்றும் போது அந்த ஃப்ளேவருமே உங்களுக்கு வெந்து வரும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மாவு வந்து ஆட் பண்ணிடுவோம், அதில் கலந்து விட்டுட்டே வந்துடுவோம். இப்போ ஆல்ரெடி ஏலக்காய் சுக்கெல்லாம் போட்டிருக்கிறதுனால நீங்கள் வந்து அப்படியே கலந்து விட்டுட்டே வந்துடலாம். அப்படி போடலை அப்படின்னா நீங்கள் அந்த தேங்காய் போடும்போதே நீங்கள் சேர்த்து போட்டுருங்க. இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கிறதுனால நமக்கு கட்டி ஆகிட்டே வந்துடும். அதனால நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கலந்து விட்டுக்கிட்டே வரலாம். இதுக்கு வந்து நீங்கள் கரண்டி வந்து நல்ல ஒரு திக்கான தோசை கரண்டி, அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட வந்து ஒரு மரத்தினாலான கரண்டி நல்லா திக்காக உள்ளது, நல்லா தடியாக உள்ளது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா மத்தோட பின்னாடி சைடு இருக்கும் இல்லையா, மத்து வச்சு கூட நீங்கள் வந்து அதை நல்லா நீங்கள் கிண்டி விடலாம்.
இதில் மெயினாக வந்து கட்டியாகாமல் நம்ம நல்லா ஒரே சீராக நம்ம கலந்து அது மாவு நல்லா பதமாக வர்ற மாதிரி நம்ம இறக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மாவிளக்குக்கு நம்ம மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இதில் உங்களுக்கு பிசையும் போதே அது தெரிஞ்சிரும், கலந்து விடும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிரும் எவ்வளோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். உங்களுக்கு இப்போ நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் தண்ணி ஊற்றி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த அளவு இருக்கும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டே வந்துடலாம். இது நமக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நம்ம ஷேப்பில் நம்ம செஞ்சுக்கலாம். குழந்தைங்க கிட்ட கொடுத்தா கூட அழகாக வந்து உருட்டி அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டோட பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து நமக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த குழந்தைங்களும் ஒரு பண்டிகையை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அவங்களையும் இன்வால்வ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம சுக்கு ஏலக்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நல்லது. நமக்கு வந்து பண்டிகை டயத்தில் நம்ம வேறு ஏதாவது நம்ம நிறைய பலகாரம்லாம் சாப்பிடும்போது அதெல்லாம் ஜீரணமாகிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் போட்டிருக்கிறதுனால இதோட டேஸ்ட்டே வந்து செம சூப்பராக இருக்கும். பாருங்கள், எங்களோட குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து இந்த கொழுக்கட்டை பண்ணுறாங்க. அதே மாதிரி கையிலையும் ஒட்டாமல் சூப்பராக வரும் இது உங்களுக்கு. நெய் ஊற்றிருக்கிறதுனால அந்த ஃப்ளேவருமே நல்லாயிருக்கும். அப்போ ஃபேமிலியே ஒரு இன்வால்வ் ஆகும்போது அந்த ஃபெஸ்டிவலே வந்து ரொம்ப சூப்பராக அமர்க்கலமாக இருக்கும். இப்போ நம்ம வெந்நி கொதித்த உடனே, அதாவது பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இட்லி பாத்திரத்தில் அது கொதித்த உடனே நம்ம இப்போ 2 செட்டு வச்சு கொழுக்கட்டை ரெடி பண்ண வச்சுட்டோம். ஒரு 5 to 6 minutes மிஞ்சி போனால் நீங்கள் 2 தட்டு 3 தட்டு வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ் அதுக்குள்ளேயுமே இது வெந்துடும். ஏன்னா ஆல்ரெடி இது சூடான வெள்ளைப்பாகில் தான் நம்ம இந்த மாவு கலந்துருக்கிறதுனால இது சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். எல்லா திங்ஸையும் நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம பண்ணோம்னா இந்த கொழுக்கட்டை வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம அதுக்குள்ளேயுமே வந்து பூஜை ஏற்பாடுகளை பண்ணுறதுக்குள்ளேயுமே இந்த கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி ரொம்பவே ஈஸியானது அப்படிங்கிறதுனால எல்லாருமே vinayagar Chathurthi அப்போ ஒரு அவல் பொரி பழம்லாம் வச்சு பிடி கொழுக்கட்டையும் நீங்கள் வச்சு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.